நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய சேனலில் 27 நட்சத்திரத்துக்குரிய பீஜமந்திரம், ஆலயங்கள், சித்தபெருமக்கள், பறவை, விலங்கு, மரம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் காண இருப்பது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரமே ஒரு செவ்வாய்க்குரிய நட்சத்திரங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் எல்லாமே செவ்வாய் பகவானுடைய காரத்தன்மையில் வருவீங்க. சித்திரை நட்சத்திரத்துடைய பீஜ மந்திரம் சிம். முதல் எழுத்து சிஎன்னாவும் இறுதி எழுத்து இம்மும், சில எழுத்துக்களும் மாறும். அதனால் உங்களுக்கு வந்து பீஜ மந்திரம் சிம். சிம்முங்கிற பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல, எழுத எழுத, படிக்க பாட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்பயுமே நம்ம நட்சத்திரத்துக்குரிய பீஜ மந்திரத்தை நாம் எழுதிவிட்டு எந்த காரியம் செஞ்சாலும் அது சிறப்பான பலன் உண்டுங்க. எப்படி வந்து பிளேயர் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய நட்சத்திரத்துக்குரிய பீஜ மந்திரத்தை அவரவர்கள் பீஜ மந்திரம், நட்சத்திர பீஜ மந்திரத்தை சொல்லிட்டு எழுதுறப்ப நம்மளுக்கு சிறப்பான பலன் உண்டு. அந்த வகையில் உங்களுக்கான பீஜ மந்திரம் சிம். அடுத்தது உங்களுக்கான சித்தர், 18 சித்தரில் உங்களுக்கான சித்தர் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கிசியர். அவர் நன்னாசிரியங்கிற ஊரில் இருக்கார். அவருடைய ஜீவசமாதி அங்கே இருக்குது. 18 சித்தரில் ஒருத்தர். அவரை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. சித்தர் ஜீவசமாதி வழிபாடு ஏன் நம்மளை சிறப்பாக சொல்கிறோம்? ஆலயமே அடுத்ததான் சொல்கிறோம் பார்த்துங்க. நட்சத்திரம் ஒரு ஆலயம் அடுத்தது தான், நட்சத்திர பைரவர் அடுத்தது தான். ஆனால் முதல்ல நான் சித்தர் தான் சொல்லுவேன். ஜீவசமாதி வழிபாடு நம்ம செஞ்சாலே நம்மளோட கர்மாக்கள் குறையுங்க. நம்மளோட ஜாதகத்துக்கு என்ன தான் கிரக தோஷங்கள் இருந்தாலும் சரி, கோளாறு இருந்தாலும் சரி, நம்ம எப்படி தான் ஒரு மோசமான ஜாதகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நம்ம அத்தனையுமே பாவங்களை விடுவிப்பவர் என்னென்னா நம்மளுடைய ஜீவசமாதி வழிபாடு தாங்க, சித்திர வழிபாடு தான். சித்திர வழிபாடு நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய கர்மாக்கள் அனைத்துமே குறையுங்க. உங்களுக்கே நல்லா தெரியும். இன்று எத்தனை ஜீவசமாதி வழிபாடெல்லாம் வந்து சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கு. ஆலயத்துக்கு ஈக்குவலாக, ஆலயத்துக்கு மேற்படி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டின்னு ஒன்று எடுத்துக்கிட்டாலுமே பழனிக்கு போகிற கூட்டத்தோடு அதிகமான கணக்கம்பட்டிக்கு தான் போயிட்டுருக்காங்கிறது சர்வே. அதேமாதிரி ஒவ்வொரு ஜீவசமாதியுமே வேங்கட சுப்பானந்த ஜீவசமாதி சென்னையில், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வேலூரில் அயலானந்த சுவாமியோட ஜீவசமாதி, சிவகிரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கருணையானந்தர் ஜீவசமாதி, நாகூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கி சித்தர், நாகப்பட்டினத்தில் எடுத்துக்கிட்டாங்க கோரக்கர். இப்படி ஒரு ஒரு ஜீவசமாதியோட சிறப்பு பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ சிறப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு அவருடைய நட்சத்திரத்துக்கான ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா நன்னாசிரியங்கிற ஊரில் புண்ணாசியர் அப்படிங்கிற ஜீவசமாதி சித்தர் புண்ணாக்கிசியர் அவரோட ஜீவசமாதி நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான மரம் வில்வம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அனைவருமே வில்வ மரத்தை வாங்கி நீங்கள் ஆலயங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். வீட்டில் வளர்க்கக்கூடாத மரங்கள்லாம் ஒன்று வில்வமும். அப்போ நீங்கள் ஆலயங்களில், ஆலயத்தோட நந்தவனத்தில், ஊரில் வந்து கோயில் இடம் எங்கே இருந்தாலுமே அங்கே நீங்கள் 2 வில்வ நட்டு கண்ணை வாங்கிட்டு போய் நீங்கள் நட்டிங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வில்வ இலையை வந்து நீங்கள் எப்பயுமே உங்களுடைய பர்ஸில், பாக்கெட்டில், தொழில் செய்கிறவராக இருந்தால் உங்களுடைய கல்லாப்பட்டில் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. வில்வத்துக்கு அவ்வளோ ஒரு ஆற்றல் உண்டு, தெய்வ சக்தியே இருக்கின்ற ஆற்றல் உண்டு. வில்வ மரம் எப்பயுமே எல்லா இடத்துலையும் முளைச்சி வந்துடாதுங்க. வில்வம் அங்கே இருக்குன்னா அந்த இடத்துல ஒரு ஆற்றல் இருக்குன்னா அங்கே ஒரு ஜீவசமாதி இருக்கும், இல்லாட்டி சிவாலயம் இருக்கும். அந்த இடத்துக்குள்ளே அந்த பூமிக்கு அடியில் ஏதாவது ஒரு சித்தரோட ஜீவ சமாதி அந்த இடத்துல இருக்கும். அது நம்மளுக்கு காலப்போக்கில் மறைஞ்சிருக்கும். ஒரு லிங்கம் அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு காலப்போக்கில் அந்த பூமிக்குள்ளே போயிருக்கும். அந்த இடத்துல மட்டும்தான் வில்வம் வரும். வில்வம் இருக்கின்றாலே அந்த இடத்துல சிவ சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குன்ற அர்த்தம். அவ்வளோ சக்தி வாய்ந்த வில்வத்தை நீங்கள் பாக்கெட்லேயும் உங்களுடைய பர்ஸ்லேயும் கல்லாப்பெட்டிலையும் வச்சுக்கலாம். வில்வ இலையை வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க திருநீரை வச்சுருக்கீங்கன்னா விபூதி, அதில் அந்த வில்வ இலையை நீங்கள் போட்டு வச்சிங்கனாலே சிவபெருமான் கையால் விபூதி வாங்கி பூசுன்ற பலன் உண்டு. அந்த அளவுக்கு வில்வத்துக்கு ஒரு சக்தி உண்டு. அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நீங்கள் வில்வ மரத்தை பேணி காப்பது, வில்வ தலைவிருட்சமாக கொண்ட ஆலயங்களுக்கு செல்வது, வில்வ இலையை நீங்கள் பாக்கெட்டில் வச்சாலும் உங்களுக்கு சிறப்பு உண்டுங்க. உங்களுக்கான பறவை மரங்கொத்தி. சித்திரை நட்சத்திரத்துக்கான பறவை பார்த்தீங்கன்னா மரங்கொத்தி. மரங்கொத்தி பறவை நீங்கள் ஸ்டிக்கராக வந்து யூஸ் பண்ணலாம், இமேஜில் வச்சுக்கலாம், உங்களுடைய ஃபேஸ்புக்கில் வைக்கலாம், ஸ்டேட்டஸில் வைக்கலாம், அதுமாதிரி டீப்பில் வச்சுருக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு விசிட்டிங் கார்டு போடுறீங்க அப்படின்னா மரங்கொத்தியை போடலாம். ஏன்னா நம்ம நட்சத்திரத்துக்குரிய விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம செய்ய செய்ய நம்ம சிறப்பாக நம்ம இயங்கும். ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய இதெல்லாம் செய்கிறோமோ நம்ம சிறப்பாக இயங்குறதுங்கிறது விதி. அப்போ நீங்கள் இந்த மரங்கொத்தி பறவையை இது பண்ணலாம். உங்களுக்கான ஆலயம் என்ன, நட்சத்திரத்துக்கான ஆலயம் என்ன, தெய்வம் என்ன? சித்திரத வல்லப பெருமாள் கோயில். அது எங்கே இருக்குது? குருவித்துறை. குருவித்துறைன்னு அப்படி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்க. இந்த போட்டோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் சென்று வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குருவித்துறையில் இருக்கிற அந்த சித்திரத வல்லப பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. நம்முடைய நட்சத்திரத்தில் ஆலயம், அந்த நட்சத்திரத்தில் இந்த ஆலயத்தில் உள்ள தெய்வம் அவதரித்திருப்பார்கள். அதனால தான் அந்த நட்சத்திர ஆலயம் 27 நட்சத்திரத்துக்குரிய ஆலயம் கொடுத்துருக்காங்க. சித்தர்கள் வகுத்து கொடுத்துருக்க ஆலயத்திலும் சென்று வந்தாலே சிறப்பான பலன் உண்டுங்க. அடிக்கடி நம்ம எப்போ எத்தனை தடவை போகிறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு உண்டு. மாதம் மாதம் போகலாம், 6 மாதம் ஒரு டைம் போகலாம். இல்லை எனக்கு தூரமாக இருக்குங்க, அது எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கு, நான் இருக்குன்னு வருடம் ஒரு முறை போயிட்டு வாங்க. எப்படி நம்ம திருப்பதி திருச்செந்தூர் எப்படி போகிறோமோ அதேமாதிரி வருடத்து ஒரு முறையாவது நம்முடைய நட்சத்திரத்துக்குரிய ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வந்தாலே நம்மளுக்கு சிறப்பான பலன் உண்டு. இது நட்சத்திரத்துக்குரிய ஆலயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்குரிய பைரவர். அவர் எங்கே இருக்கார்? சக்கர பைரவர் தருமபுரியில் இருக்கார். தருமபுரின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி சக்கர பைரவன் போட்டிங்கனாலே கூகுளில் செக் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது எந்த சிவாலயத்தில் இருக்குது, அதுக்கான மேப் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். இந்த போட்டோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதே தான். இதுவே இந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. அங்கேயும் சென்று வாருங்கள். பைரவர் வழிபாடு செஞ்சீங்கனாலே சனீஸ்வர பகவானோட வேறு கெடு பலன் அனைத்துமே நிவர்த்தி ஆகும். ஏன்னா அவர் தான் சனீஸ்வர பகவானுக்கு அதி தேவதை. பைரவர் வாகனமான நாய்க்கு நீங்கள் உணவு விடுறது, உங்கள் நட்சத்திரத்துக்கு பைரவரை வழிபட்டு வர்றது, சித்திரை நட்சத்திரத்துக்கு அன்று நீங்கள் சக்கர பைரவர் போய் வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. அடுத்தது நம்மளுக்கு எந்தெந்த நட்சத்திரம்லாம் நல்லது செய்யும்?
நன்மை தரும் நட்சத்திரம் என்ன? ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 2வது, 4வது, 6வது, 8 இந்த 4 நட்சத்திரம் எப்பயுமே நம்மளுக்கு நல்லது தருங்க. நன்மை தரும் நட்சத்திரங்கள் இந்த 4 நட்சத்திரம் 2, 4, 6, 8. அப்போ சித்திரை நட்சத்திரத்திலிருந்து 2வது நட்சத்திரம் என்ன? சுவாதி. 4வது நட்சத்திரம் அனுசம், 6வது நட்சத்திரம் மூலம், 8வது நட்சத்திரம் உத்திராடம். அப்போ சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம் இந்த 4 நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்கள் என்ன? பறவைகள் என்ன? மலர் என்ன? விலங்கு என்ன? குறியீடு என்ன? ஆலயம் எதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை நம்மளுடைய Narpavi saravanan YouTube சேனல்லையும் நம்ம போட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்கள் அதை ஒவ்வொரு வீடியோலையும் அனுச நட்சத்திரத்துக்கான ஆலயம் என்னன்னா அதில் தெரிஞ்சுங்க. ஏன்னா இதில் நம்ம சொன்னோம்னா லென்த்தாக போயிடும், நீங்கள் கட் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு சிறப்பு நட்சத்திரம் எது? சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம். இந்த நட்சத்திரக்குரிய உணவு நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. உணவு, ஆலயம், சித்தர்கள், குறியீடுகள், அதே மாதிரி ஜீவசமாதி, இது எல்லாமே நீங்கள் வழிபாடு எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. சரி, அடுத்தது ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 13வது நட்சத்திரம் சிறப்பு நட்சத்திரம் சொல்லியிருக்காங்க. அப்படி என்னங்க சிறப்பு? ஆமாங்க, நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலுமே நம்மளோட வாழ்க்கையில் சுபிக்ஷம், தொழிலில் ஒரு முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, குழந்தை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பிள்ளைங்க நல்லா படிக்க வைக்கணும். நானும் எவ்வளோ பண்ணி பார்க்குறேன், எதுவுமே முயற்சி பலிக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க அப்படின்ட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 13வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அதை தெரிந்து கொண்டு அந்த ஆலயத்துக்கு அந்த நட்சத்திரக்குரிய மரம், நட்சத்திரக்குரிய பறவை, நட்சத்திரக்கு உணவு, நட்சத்திரத்துடைய ஜீவசமாதி, இது அத்தனையும் நம்ம தெரிஞ்சுட்டு போயிட்டு வந்தாலுமே நம்மளுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. அதேமாதிரி சித்திரை நட்சத்திரத்துக்கான 13வது நட்சத்திரம் என்ன? உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவள் யார்? உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான மரம் என்ன? உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய தெய்வம் யார்? இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம்னு எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு ரேவதி மீன ராசியில் வருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒரு சனீஸ்வர பகவானோட நட்சத்திரம். பூசம், அனுசம், உத்திரட்டாதிங்கிறது பார்த்தீங்கன்னா அது சனீஸ்வர பகவானோட நட்சத்திரத்தில் வரும். கர்மாவை கொடுப்பவர் அவர் தான், கர்மாவை அழிப்பவர் அவர் தான். இப்போ கர்மக்காரனும் அவர் தான். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கான மரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட மரம் இதெல்லாம் தெரிஞ்சுங்க. 13வது நட்சத்திரத்துக்குரிய அனைத்துமே நீங்கள் செயல்படுத்தினீங்கனாலே உங்கள் வாழ்வில் சிறப்பு உண்டு. அடுத்தது நல்லதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்தது பகை என்ன? பணப்பகை நட்சத்திரம். என்னங்க பணப்பகை நட்சத்திரம் சொல்கிறீங்க? ஆமாங்க, அந்த நட்சத்திரம் நம்மள்ட்ட இருக்க பணத்தை விரயம் பண்ணி விட்டுரும். விரயம்னாலே செலவு, சுப செலவு கிடையாது. நம்ம இந்த நாளுமே வாங்கி சாப்பிட்றோம், வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு வரங்கிறது சுபம். விரயங்கிறது நம்மளுக்கு பெனால்ட்டியாவோ ஃபைனாக போட்டு தொலைக்கிறது, காணா வைக்கிறது, கொடுத்த பணம் வராமல் போட்டு இழுக்கடிக்கிறது, இதெல்லாமே விரயத்தில் தான் சேரும். அப்போ நம்மளுக்கு 12வது நட்சத்திரம் என்ன? ரோகிணி. அந்த ரோகிணி நட்சத்திரம் வர அன்று நம்ம கவனமாக இருக்க வேண்டும். பணம் கொடுக்கல வாங்கல கவனமாக இருக்கணும். 12வது நட்சத்திரம் அன்றைக்கு நம்ம பணம் காட்டுமே வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. நீங்கள் அன்று கடன் வாங்கிட்டீங்கனாலும் அந்த கடன் அடைக்கிறதுக்கு சிரமத்தை உண்டு பண்ணி விட்டுரும். பணத்தை யார்ட்டையா கொடுத்துட்டீங்கனாலும் அந்த பணத்தை நாம் வாங்க முடியாது. அதேமாதிரி ரோகிணி நட்சத்திரக்காரன் நண்பர்களுக்கு உறவினருக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கனாலும் அந்த பணம் உங்களுக்கு வராதுங்க, அடித்து சொல்லலாம்.
அப்படியே வந்தாலும் பல ஆண்டுகள் கழித்து தான் வந்து சேர்ந்துடும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் பணப்பகை நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அதோட வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு போயிடும். பணம் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க நம்மளுக்கு பகையாக மாறிடுவாங்க. நட்பாக இருக்கிறவங்க பகையாக மாறிடுவாங்க. அதனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அனைவருமே ரோகிணி நட்சத்திர நண்பர்களாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அவரோட நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அன்று நீங்கள் பணம் கொடுக்கலவங்கள கவனமாக இருக்க வேண்டும். சீட்டு பணம் கொடுப்பதாக இருக்கட்டும், பேங்க் போகிறதா இருக்கட்டும், நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா அதுக்குரிய ரசீதை நீங்கள் போட்டு வாங்கிட்டு வரணும். இல்லை நான் போட்டு தரேன்னு சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் கொடுத்துருங்க, நான் வாங்கிட்டு போகிறேன், வெயிட் பண்ணியாவது வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லி நீங்கள் வாங்கிட்டு போயிடணும். இல்லைன்னா அன்று இல்லை நான் உங்கள்ட்ட நீங்கள் பணமே வாங்கலையே, என்கிட்ட கொடுத்துட்டு போனீங்களா, எனக்கு ஞாபகம் இல்லையே அப்படிங்கிற சூழ்நிலையும் உண்டாக்கி விட்டுரும். அதனால் அன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது வைநாசிகம். வைநாசிகம் என்னங்க? நம்மளுக்கு அசிங்கம், அவமானங்கள், கௌரவ குறைச்சல் கொடுக்குற நட்சத்திரங்க. அந்த நட்சத்திரம் அன்று நம்மளுக்கு கௌரவத்தை குறைச்சல் பண்ணிட்டு போயிடும். மானபங்கம் பண்ணுறது தான் அதுதான். நம்மளுக்கு அசிங்கம் ஏற்படுத்தி கொடுக்குற நட்சத்திரம் அதுதாங்க. அந்த நட்சத்திரம் எது? பூசம். 22வது நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 22வது நட்சத்திரம். நீங்கள் எண்ணிட்டே வாங்க. சித்திரை நட்சத்திரத்துலேருந்து 22வது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வரும். இப்போ பூசம் நட்சத்திரம் வரன்றாலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அன்று தேவையில்லாத பேச்சுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பூச நட்சத்திரக்காரன்ட்டு நம்ம பார்த்து கவனமாக பழக வேண்டும். அது எப்படியாப்பட்ட உறவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கவனமாக இருந்துக்கணுங்க. ஏன்னா அந்த உறவு மூலியமாக தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு அசிங்கங்கள், அவமானங்கள் வந்து சேர்ந்துடும். நல்லா தான் பேசியிருப்போம், இது வரைக்கும் அந்த உறவில் எந்த ஒரு சங்கடம் வந்திருக்காது. ஆனால் அன்று நீங்கள் ஒரு விளையாட்டு போக்க தினமும் ஏதாவது பேசுவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது பெரிய வில்லங்கம் வந்துடும். உறவு கூடயே வந்து வில்லங்கம் வந்து பேச்சுவார்த்தையே இல்லாமல் போய் அந்த உறவே நம்மகிட்ட இல்லை, உன் மூஞ்சில் நான் முழிக்க வேண்டாம், என் மூஞ்சில் நீ முழிக்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆயிரும். வைநாசி நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பலன் உண்டு. ஆமாம், எல்லா நட்சத்திரம் பலன் உண்டு. நல்ல சிற நட்சத்திரம் இருக்குன்னா அப்போ அந்த நட்சத்திரம் கொண்டு வேலை செய்யணும் இல்லையா? அப்போ நம்ம 22வது நட்சத்திரம் அன்று நாம் கவனமாக செயல்பட வேண்டும். பணப்பகை நட்சத்திரம் எது? வைநாசி நட்சத்திரம் எது? அப்போ 12வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் உணவுகள், பழங்கள், காய்கறிகள் எதுவாக அது தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம் தவிர்த்து விட வேண்டும். அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும். நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் பணப்பகை நட்சத்திரம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. 12வது நட்சத்திரம் ரோகிணி, 22வது நட்சத்திரம் வைநாசி நட்சத்திரம் பூசம். அந்த உணவுலாம் நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அந்த உணவு என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த உணவு சாப்பிட்ற அன்னைக்கு என்ன நடக்கிறதுன்னு செக் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த அன்று நாம் கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தது உணவு என்ன? சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான உணவு என்ன? பப்பாளி பழம். பப்பாளி பழம் நீங்கள் நல்லா சாப்பிட்லாங்க. அதுமாதிரி பப்பாளி பழம் நீங்கள் தானம் கொடுக்கலாம். யாருக்குனாலும் வாங்கி கொடுக்கலாம், நீங்கள் சாப்பிடலாம். அது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதுமாதிரி பழரசம், பப்பாளி பழம் ஜூஸ் போட நீங்கள் சாப்பிட்லாம். அதுமாதிரி ஜூஸ் பார்த்தீங்கன்னா எல்லா பழமும் ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா, பழரசம்னு சொல்லி, அதுவுமே நீங்கள் சாப்பிடலாம். அதுவுமே உங்களுக்கு நல்ல சிறப்பு தரும். பழரசம் வாங்கி நீங்கள் தானம் தரம் பண்ணலாம். இல்லாதவங்களுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம். வெயில் காலத்தில் நீங்கள் போய் பழரசம் வாங்கி ஒரு ஒரு டம்ளர் வாங்கி நீங்கள் எல்லோரும் குடிக்கலாம். அந்த பாட்டில் அடைச்சிருக்க சொல்லலை நான், ஜூஸ் கடையில் ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி நீங்கள் கொடுக்கணும். பாட்டில் உணவு எப்பயுமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது.
ஜூஸு தான், எல்லாமே பிரெட் ஜூஸ் தான். நீங்கள் இயற்கையான முறையில் வாங்கி நாங்கள் தானம் பண்ணினாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. அடுத்தது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கான விலங்கு என்ன? விலங்குனா என்னென்னா உங்களோட நட்சத்திரத்தில் அவதரித்த விலங்கு. உங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா யோனின்னு ஒரு இருக்கும். அந்த யோனிக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஆண் புலின்னு போட்டிருப்பாங்க. அதுதான் நட்சத்திர விலங்கு. அப்போ நீங்கள் ஆண் புலி சரணாலயத்துக்கு போனீங்கனாலே புலியை பார்க்கலாம். அடிக்கடி நீங்கள் புலி இமேஜ், புலியோட ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதோட வீடியோஸ் நீங்கள் பார்க்குறது, ஷேர் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு நல்லது தரும். அப்போ ஆண் புலியை வந்து நீங்கள் வந்து தத்தெடுத்துக்கலாம். வண்டலூர் ஜூக்கெலாம் போனீங்கன்னா உங்களோட விலங்குகள் என்ன, நட்சத்திரத்துக்குரிய விலங்குக்கு உணவுக்கு நீங்கள் பணம் கட்டிட்டு வரலாம். அதை தத்தெடுத்து வளர்க்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இதுக்கெல்லாம் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்ன கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், எல்லா ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? உங்கள் நட்சத்திரத்திற்கான தெய்வம் என்ன? ஒவ்வொரு நட்சத்திரத்தையுமே நம்ம தெய்வங்கள் அவதரித்திருப்பாங்க. அந்த வகையில் சித்திரை நட்சத்திரம் அவதரித்தவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வார் வழிபாடு நீங்கள் செய்யலாங்க. பெருமாள் கோயில் போனீங்கன்னா சக்கரத்தாழ்வார் நின்று நீங்கள் சித்திரை நட்சத்திரம் வரணைக்கு உங்கள் பேருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. சக்கரத்தாழ்வாரை நீங்கள் வீட்டில் வாங்கி சாமி கும்பிடலாம். சக்கரத்தாழ்வாரை நீங்கள் டிபியே வச்சிருக்கலாம். அடிக்கடி வர ஸ்டேட்டஸில் அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது உங்களுக்கான குறியீடு முத்து. முத்து அப்படியே விரிஞ்சு வர மாதிரி நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா சிப்பிலேருந்து முத்து வரைஞ்ச மாதிரிலாம் இருக்கும். அதை நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி இதை நீங்கள் வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு அது நல்லா வேலை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒளி பொருந்திய ரத்தின கற்கள். ரத்தின கற்கள்லாம் செதுக்கியிருப்பாங்க. அதில் வந்து ஒளி பொருந்தின மாதிரி வரும், வெளிச்சம் நல்லா பீரிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த இதை நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பாக பலன் தரும். உங்கள் நட்சத்திர ஆலயம் பார்த்துட்டீங்க, பைரவர் பார்த்துட்டீங்க, உணவு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க, எதை செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. செய்யக்கூடாதுலாம் கவனமாக இருக்கணுங்க. 15 நட்சத்திரத்துலையும் வயநாசி நட்சத்திரம், 18ஆம் நட்சத்திரம் 22ஆம் நட்சத்திரத்தை உரியதை நம்ம எக்காரணம் கொண்டு செய்யக்கூடாது. சரிங்களா? இதுவரை நாம் சித்திரை நட்சத்திரத்துக்குரியதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நாம் தெரிந்து கொண்டதையும் அறிந்ததையுமே நம்முடைய யூடியூப் மூலிமா சொல்லிக் கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இதை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இதே போன்று மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.